வணக்கம். இந்த காணொலி எந்த கண்டென்ட்டை பற்றி பேசுதுன்னா ரெண்டு வீடியோ நான் போடுறேன். இந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் பாருங்கள். அப்போது தான் நம்ம எதை பற்றி பேச வரோன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். பாருங்கள்.
Sir, your name?
Mahendra Singh Dhoni.
Okay. Uh, sir, your room number? Sorry, sir. I need to see some I D. No, no, sir. It's actually I'm interning with this hotel and this is what we've been instructed to do.
தம்பி T T F Vasan அவர்கள் ஒரு சிறந்த யூடியூபர், சிறந்த ஆளுமையும் கூட. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸை வச்சிருக்காரு. அப்படி என்றால் பார்த்துங்க, இந்த தம்பி திறமைசாலி தான். சிறு சிறு தவறுகள் இருந்தாலும் அதை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அது இளம் வயது, வயது முதிர்ச்சியின்மை காரணமாக அப்படி இப்படியெல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் அந்த தம்பி சிறந்த ஒரு ஆளுமை. இப்போது இந்த தம்பி மீது எவ்வளவு அடக்குமுறைகள் செலுத்தப்படுகிறது என்பதை நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஏற்கனவே பத்தாண்டுகள் அவர் லைசன்ஸ் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. அவர் குறிப்பாக பைக் ஓட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இல்லை பிரபலம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? ரெண்டு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஆமாங்க, அவர் ஒரு சிறந்த ஆளுமையாக வந்துட்டுருக்காரு. குறிப்பிட்ட காலத்தில், இந்த தேர்தல் காலத்தில் அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். தனிப்பெரும்பான்மையாக ஆளுமைகளாக வருவதை இந்த திராவிட அரசு விரும்பலை அப்படின்பது தெளிவாக காண்பிக்குது. ஆமாங்க, அந்த தம்பி ஒரு சிறந்த ஆளுமையாக வந்துட்டுருக்காரு. தன் சொந்த கருத்துக்களை நேர்மையாக யதார்த்தமாக சொல்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவரை வேண்டுமென்றே இந்த கார் ஓட்டினார், ஃபோன் லவுடில் போட்டு பேசிட்டாருன்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க, கோர்ட்டுக்கு கொண்டு போனாங்க. முந்நூற்றி எட்டு சட்டப்பிரிவெல்லாம் பயன்படுத்தினாங்க. ஆனால் அதெல்லாம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிடுச்சு, தம்பியை விடுதலை பண்ணிட்டாங்க. இந்த அரசு நினச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கலாம், அந்த தம்பிக்கு ஆயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ ஒரு லட்ச ரூபா கூட நீங்கள் ஆன்லைனில் ஃபைன் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அரெஸ்ட் பண்ணி அலக்களிக்கணும், அவர் குடும்பத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தணும், அவங்க அப்பா இல்லாத பையன், அம்மா மட்டும் தான் இருக்காங்க அப்படின்போது ஒரு குடும்பத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது இந்த பையன் இதெல்லாம் விட்டு போயிடுவான் அப்படின்ற ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுதா என்ற சந்தேகம் இருக்குது. குறிப்பாக இந்த தம்பி படம் நடிச்சிட்டு இருக்காரு, ஏற்கனவே ஒரு படம் நடித்து முடிச்சிட்டாரு, இன்னொரு படமும் நடிக்க போகிறாரு. அப்படி என்றால் திராவிட திரையுலகம் இந்த தம்பி உள்ளே வருவதை எதிர்க்குதா? நாற்பத்தஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிற அந்த தம்பிக்கு இயற்கையாகவே ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது நல்ல ஒரு ஓப்பனிங் இருக்கும். இவர் இப்படியே விட்டால் மிகப்பெரிய ஸ்டாராக வந்துடுவார். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வயசு தான் தம்பிக்கு ஆகுது அப்படி என்று இந்த திராவிட திரையுலகம் பயப்படுதா என்ற ஒரு பார்வையும் இருக்குது. அதை விட முக்கியமாக இது Tamil தேசிய சிந்தனை கொண்ட தம்பியாக வளர்றாரு, அண்ணன் சீமானுக்கு ஆதரவான தம்பியாக இருக்கார் என்பது இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்று நமக்கு தோணுது. ஆமாங்க, அதே போல் எல்லா யூடியூபர்ஸ்களும் இந்த இந்த தேர்தல் காலத்தில் மிகப்பெரிய ஆதரவாக சீமான் அண்ணனுக்கு இருந்தாங்க. விஜய் டிவி பிரபலங்கள் அண்ணன் மதுரை முத்து கூட அவங்க டீமாக சேர்ந்து மைக் மைக்குன்னு கத்தி ஒரு வீடியோ பிரபலம் ஆக்குனாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், இது மைக் சின்னத்தை பிரபலப்படுத்தினாங்க என்று. அதே போல் கணவன் மனைவியாக இணைந்து காமெடி ரீல்ஸ் எல்லாம் வெளியிடுற ஒரு யூடியூப் சேனல் கூட அவங்க கூட அந்த இந்திக்காரருக்கு எதிராக மிக சிறப்பாக பேசி அவர் இந்தியிலெல்லாம் பேசி கலாய்ச்சி என்ன பண்ணுவார், ஒரு வீடியோ வெளியிட்டார். அண்ணன் சீமானை மட்டும் தான் நாங்கள் பயப்படுறோம்னு சொன்னார். அதெல்லாம் கூட மிகப்பெரிய அளவில் வைரல் ஆனிச்சு அந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் பல யூடியூப் சேனல்ஸுகள் அண்ணனுக்கு ஆதரவாக நின்னார்கள். நிறைய பேர் மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. இவர்களெல்லாம் மீண்டும் கண்ண வைக்கப்படுவார்களா, பாதிப்புக்கு உட்படுத்துவார்களா என்று நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆமாங்க, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த TTF vasan அவர்களையும் தோனி பட ஹீரோ உங்களுக்கு தெரியும், ஷைன் சிங், அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம். ஏன்னா எளிய பிள்ளைகள் எளிய இடத்துலேருந்து வந்து மிகப்பெரிய சாதனையாளர்களாக வந்தவர் தான் தோனி பட நாயகன். அந்த படத்தில் தோனியாகவே வாழ்ந்திருப்பார். மிகப்பெரிய ஹிட் கொடுத்து இந்திய திரையுலகத்தை திரும்பி பார்க்க வச்ச, இல்லை இல்லை உலக திரையுலகத்தை திரும்பி பார்க்க வச்ச ஒரு தம்பி, மிக தெளிவான ஒரு நடிகர். அவர் அடுத்த ஷாருக் கானா அமீர் கான் இவங்கெல்லாம் இல்லைங்க, அவர் தாங்க அப்படின்ற அளவில், அவர் தாங்க அடுத்தது என்ற அளவில் மிகப்பெரிய பிரபலமாக மிகப்பெரிய ஃபாலோவர்ஸை கொண்ட நடிகராக வந்தார். அதனால என்னவோ தெரியல, தற்கொலை பண்ணிக்கிட்டாராம், கொன்னுட்டாங்களா தெரியல, இதுவரை கண்டுபிடிக்கப்படலைங்க. அவர் மேனேஜரும் அவருமே அந்த அடு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்பது, தற்கொலை பண்ணியிருக்காங்க என்பது மிகப்பெரிய சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. என்ன நடக்குது என்று தெரியல. இப்படி தான் எளிய பிள்ளைகளாக இருக்கவங்க மிகப்பெரிய ஆளுமையாக வரும்போது அது ஏற்கனவே ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆதிக்க வர்க்கங்கள் அவர்களை ஒடுக்குது, கொல்லுது என்று நம்ம பார்க்கிறதா? என்ன பண்ணுவது? சாதிக்க வேண்டும் என்று இருக்கிற இளைஞர்களுக்கு இவர்களெல்லாம் முட்டுக்கட்டையாக இருப்பார்களா? திரையுலகில் தம்பி TTF vasan அவர்கள் சாதிப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதற்கு முட்டுக்கட்டையாக இந்த திராவிட திரையுலகம் இருக்கா? பல கோணங்களை சிந்திக்க தோணுதுங்க. saattai துரைமுருகன் அவர்களை கூட இந்த பிஜேபிக்காரர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அசிங்கப்படுத்துகிறாங்க. திருச்சி சிவா அவர்களின் பையன்தான். ஆமாங்க, அந்த சூர்யா அவர் தான். ஆமாங்க, திருச்சி சிவா எப்படிப்பட்டவன்னு தெரியும், யாரும் சசிகலா புஷ்பாவை மறக்க மாட்டீங்க. ஆமாம், அவங்க வீட்லேயே அவ்வளோ பிரச்சனை வச்சுக்கிட்டு இவர் saattai துரைமுருகனை கேவலமாக பேசி எந்த அளவில் கொச்சப்படுத்துகிறாங்க. அதற்கு நிகராக இன்றைக்கி திருச்சியில் அவர் வந்துட்டு காவல் அதிகார இடத்துல புகார் கொடுத்துருக்காரு. ஏன் யூடியூபர்ஸ் இந்த மாதிரி ஆளுமைகளை வர்றவங்க எளிய பிள்ளைகள் மேலே வரும்போது இந்த மாதிரி அடக்குமுறைக்கு உட்படுத்துகிறாங்க, தெளிவான நல்ல கருத்துக்களை மக்களிடத்தில் சேர்த்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க என்பதற்கு இதெல்லாம் சிறந்த உதாரணங்கள். அந்த வகையில் அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக இருந்த TTF வாசனுக்கு ஒரு பிரச்சனை. எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும், மக்கள் அத்தனை பேர் உறுதுணையாக இருக்கணும். இந்த எளிய பிள்ளைகளின் வளர்ச்சியில் நம்ம உறுதுணையாக இருந்த தட்டி கொடுக்கணும். ஆண்டவர்களே ஆண்டுகிட்டு இருந்தால் அப்போ நாங்களாம் எங்கே போகிறது? நீங்கள் மட்டும்தான் சாதனையாளர்களாக இருக்கணுமா? ஆதிக்க வர்க்கங்கள் எப்படியெல்லாம் பாருங்கள் எளிய பிள்ளைகளை ஒடுக்குது. அந்த வகையில் இந்த தம்பிக்கு ஆதரவாக நிற்கிறோம். அவர் மேலே நீங்கள் ஃபைன் போட்டிருக்கலாம். முந்நூற்றி எட்டு சட்டப்பிரிவை பயன்படுத்தினதெல்லாம் ரொம்ப அதிகம்தான், அது கோர்ட்டே சொல்லியிருக்கு. இருந்தாலும் அந்த பையன் இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது, வளர்ந்து வரக்கூடிய நடிகர், தமிழ்நாட்டின் சிறந்த ஆளுமையில் ஒருவராக கூட அவர் வரலாம். அதனால் இப்படி பல வகையில் சிந்திக்க தோன்றுது. இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.